வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு வரும் நேரடி அந்நிய முதலீடுகளை விட இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் முதலீடு இருபத்தி ஓராயிரம் கோடி அதிகமாக இருப்பது ரிசர்வ் வங்கி புள்ளி விவரங்கள் மூலம் தெரியவந்துள்ளது.
நேரடி அந்நிய முதலீட்டை ஈர்க்க ஒன்றிய அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் இந்தியாவுக்கு வந்த நேரடி அந்நிய முதலீடு ஐம்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்து மூன்று கோடி ரூபாய் என ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. அதே நேரத்தில் இந்தியாவில் ஏற்கனவே தொழில் செய்யும் வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்கிருந்து நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு கோடி ரூபாயை வெளியில் கொண்டு சென்றுள்ளன. இதேபோல் இந்திய நிறுவனங்கள் முப்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று கோடி ரூபாய் அளவுக்கு வெளிநாடுகளில் முதலீடு செய்துள்ளன. இதனால் இந்தியாவுக்கு வந்த நேரடி அந்நிய முதலீட்டை விட இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு சென்ற முதலீடு இருபத்தி ஓராயிரத்து நானூறு கோடி ரூபாய் அதிகமாக உள்ளது. நீண்டகால தரவுகள் அடிப்படையில் நேரடி அந்நிய முதலீடு வருகை அதிகரித்தாலும் இந்தியாவில் இருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் முதலீடுகள் தொடர்ந்து இரண்டாவது மாதமாக அதிகரித்திருப்பது விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.